Mahanadhi சீரியலில் காவேரியோட அம்மா சாரதா வந்து அவ்வளோ சொல்லியும் கேட்காம உடம்புல அவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நான் வேண்டுதல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோயிலில் விழுந்து பிறண்டு அங்க பிரதேசனம் பண்ணிடுறாங்க. ஸோ அங்க பிரதேசனம் பண்ணின உடனே டயர்டாகி உக்காந்துடுறாங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டியும் அங்கே வந்துடுறாங்க. ஸோ காவேரிக்கு வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் நல்லபடியாக வந்ததுன்னா நான் வேண்டுதல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன், அதை பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு வேறையா சொல்கிறாங்க இல்லையா. இது கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனக்கும் தானே ஸ்கேனிங் நடந்தது, எனக்கும் சேர்ந்து வேண்டாமல் இந்த காவேரிக்கு மட்டும் எதுக்காக வேண்டி இருக்கிறாங்க அப்படின்னு மனசுக்குள்ளாரையே பயங்கரமாக பொறாமப்படுறாங்க. ஆனால் கங்காவுக்கும் தெரியாது இல்லையா. ஸோ காவேரிக்கு அம்மா போட்டிருக்கிறப்ப குழந்தைக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு டாக்டர் சொன்னது. ஸோ அது தெரியாததுனால இந்த பக்கம் கங்காவும் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதனால் கங்கா மேலேயும் எந்த பெரிய தப்பும் இல்லை. வீட்டுக்கு வந்த உடனே இதே பிரச்சனை தான் கங்கா ஓப்பனாகவே கேட்டுடுறாங்க. இதனால் கங்காவுக்கும் காவேரிக்கும் சும்மா சண்டை உருவாகுது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கோயிலில் விழுந்து பிறண்டதுனால இங்கே காவேரியோட அம்மாவுக்கு காய்ச்சையே அடிக்க ஆரம்பிச்சிருச்சாட்டுக்கு. ஸோ அதனால் தலைக்கு ஒத்தரம்லாம் கொடுத்து படுக்க வச்சுருக்கிறாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக கங்கா நேராக போய் யமுனாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. ஏற்கனவே யமுனா காவேரி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால கங்காவோட சேர்ந்து ஒட்டு ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் காவேரி விஜயை பார்க்கறதுக்காக விஜயோட போர்ஷனுக்கு போயிடுறாங்க. அங்கே நம்ம விஜய் கொஞ்சோண்டு அமௌண்ட் கொடுத்து இது நீ கொடுத்ததாவே வீட்டு செலவுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.